இதோ இந்த குளத்தை பாருங்கள். இதை என்ன செய்ய முடியும்? இதையெல்லாம் அரசுதானே செய்ய வேண்டும். இதற்கு நாம் ஏன் போராட வேண்டும் என எண்ணலாம். சாலை மறியல் என்றோ போராட்டம் என்றோ செய்யவா முடியும்? ஒரு பக்கத்தாளில் எழுதி அனைவரும் கையொப்பமிட்டால் அரசே எல்லாவற்றையும் செய்துவிடப் போகிறது. மக்களால் மக்களுக்காக மக்களே செய்ய வேண்டும் என்றோ நிறையவே படித்து பட்டம் பெற்ற பேராசிரியர்களும் வந்து கொத்தனார் வேலை செய்யவும் சாந்து சட்டி சுமக்கவுமா முடியும் என கேட்க வேண்டாம். அதுதான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை குளங்கள், எத்தனை கிணறுகள், எத்தனை ஆற்றுப்படுகைகள், எத்தனை மண்டபங்கள், எத்தனை படித்துறைகள், எத்தனை தீர்த்த கட்டங்கள் என சொல்லிக்கொண்டே போகலாம். ஆம், உழைக்க ஓர் அடி எடுத்து வைத்தால் இயற்கை பத்து அடி எடுத்து வைப்பதை பார்ப்போர்களே வியந்து கூறுவது இதற்கு சாட்சி. குடிசெய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதெற்றி தான் முந்துரும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. யாரெல்லாமோ வேலை செய்கிறார்கள், எவரோ செலவு செய்கிறார், எவரோ விருந்தோம்புகிறார். இதில் வேறு இங்கு எல்லாவிதமான இயந்திரங்களையும் J C B, tractor, Hitachi, tipper, mini crane, winch, chain block என எல்லா இயந்திரங்களையும் கூட பயன்படுத்தும் வாய்ப்பை பெறுகிறது. இவை எல்லாம் முடியுமா முடியாதா என்பதில்லை. உழைக்கின்ற நோக்கம் உறுதியாயிட்டா கெடுக்கின்ற நோக்கம் வளராது. நடப்பது என்ன என்பதை மட்டும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். முதலில் உள்ளத்தை மேம்படுத்த வேண்டும், உடம்பை வலுப்படுத்த வேண்டும், உழைக்கின்ற நோக்கத்தை உறுதிப்படுத்த வேண்டும். இதோ நரேந்திரன் என்னும் விவேகானந்தரின் அழைப்பு. தன்னலமில்லா பத்து இளைஞர்களை தமிழகம் தருமா? இந்த பூ உலகின் அச்சாணியை அசைத்து காட்டுகிறேன் என்றார். அதுபோல் இங்கு நடப்பது வெற்று பேச்சல்ல, இதுதான் நடைமுறை. வாருங்கள் பார்க்கலாம். விளையாட்டாகவே பாருங்கள், இது வெறும் விளையாட்டல்ல. கபடி, கால்பந்து, கூடைப்பந்து, மட்டைப்பந்து என வேடிக்கை பார்க்க வரும்போது நம்மையும் மறந்து உணர்ச்சி மேலிட்டு கைத்தட்டவும் ஓசை எழுப்பவும் ஆட்டத்திற்கு பிறகு ஆடி பார்ப்பதும் என வேடிக்கை பார்ப்பவர்களும் விளையாட்டாகவே இவர்களோடு இணைந்து வேலை செய்வதும் பிறகு அதன் பலனை பலருவர் பலருக்கும் பகிர்வதே என் வாழ்நாள் நோக்கம் என்கிறார்களே, இதுவல்லவா உண்மையான வெற்றி? தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, இங்கு வேலை செய்பவர்களுக்கு சம்பளம் கிடையாது. அவர்கள் பல்வேறு சூழ்நிலைகளில் சொந்த சிரமங்கள் நீங்குவதற்காக, மன அமைதி பெறுவதற்காக கோயில்களை நாடி பணியாற்ற வந்தவர்கள் அல்லவா இந்த மனிதர்கள். முதலில் திருக்கோயில்களில் கவனம் செலுத்தி வந்த இவர்கள் கோயில், கிணறுகள், திருக்குளங்கள், தீர்த்தங்கள் மற்றும் ஆறுகள் என நாளுக்கு நாள் அவர்களின் ஆர்வம் மேலோங்கியதே இதற்கு சாட்சி. தற்போது இவர்கள் பெற்று வரும் நன்மைகளெல்லாம் பேசி முடியாது என்கிறார்கள். நிறையவே பயன் பெறுகிறார்களாம். இதன் பொது தொண்டுகளும் சிறந்து விளங்குகிறது. தன்னலம் கருதாமல் பொது நலத்தையே எண்ணி ஊக்கப்படுவதால் ஊர் நலம் பெறுவதை அனைவராலும் பார்க்க முடிகிறது. பொதுவாக இங்கு எந்த விளக்கமும் பேசுவதற்கு நேரமே இருக்காதாம். உடன் நின்று உழைக்க நினைத்தாலே உலகம் வியந்து பார்க்கும். நீங்கள் ஒத்துழைத்தாலே இதன் பயனை உணர்ந்து கொள்ளலாம். ஏவா மக்கள் மூவா மருந்து என்றார் போல இதோ பிடி அதை எடு என உழைப்பும் ஒத்துழைப்பும் தானாகவே வளர்கிறது. அவரவர் இயல்பான உழைப்பிற்கு மேல் எவரையும் இங்கு கட்டாயப்படுத்துவதில்லை. தன்னலம் கருதாமல் உழைப்பதாலும் உழைப்பவர்கள் ஓய்ந்து அயராத வண்ணம் ஏனையோர் ஊக்கம் கொடுத்து உழைப்பதாலும் கல்வியினும் மேலான உணர்வு பிறக்கிறது. வீட்டிற்கு விளக்கம் மடவார் என்கிறது நான்மணிக்கடிகை. நல்ல பெண்களால் தான் வீடும் நாடும் சிறப்புறுகிறது. நல்ல பெண்கள் என்றால் நல்ல பிள்ளைகளை பெற்றிருக்க வேண்டும். நல்ல பிள்ளைகள் என்றால் நன்கு படித்திருக்க வேண்டும். நல்ல படிப்பு என்றால் ஒழுக்கத்தில் உயர்ந்திருக்க வேண்டும். ஓதில் புகழ்சால் உணர்வு, ஓதுவதை உணர்ந்திருக்க வேண்டும் என்கிறது நான்மணிக்கடிகை. நல்ல உணர்வை பெற்றிருந்தால் மட்டுமே சிறந்த கல்வி ஆகுமாம். இவ்வேளைகளின் தன்னலம் கருதாமல் உடலை வளைத்து முறுக்கி வியர்த்து உழைக்கின்ற போது உணர்த்த இயலாத ஓர் அறிவு என்கிற ஓர்மை உண்டாகிறது. மேலும் பழக்கமும் வழக்கமும் பணிவும் கனிவும் வளர்கிற பொழுதுதான் நம்மிடையே ஓர் உயர்ந்த ஒழுக்கம் பிறக்கிறது. கைவிடப்பட்ட கோயில்களில் துப்புரவு செய்து விளக்கேற்றினார்கள். இதனால் வீடும் வாழ்வும் அவர்களுக்கு ஒளிமயமாயின. கோயில் வாசல்களை தூற்று பெருக்கி தண்ணீர் தெளித்து அழகுற கோலமிட்டனர். அவர் தமது வீட்டு வாசலும் தோற்ற பொலிவுற்றது. கோயில்களில் ஒட்டடை நீக்கி தண்ணீர் விட்டு பெருக்கி சுற்றம் செய்ததால் அவர் தமது அன்றாட வாழ்வில் தடைகள் நீங்கி வாழ்வும் சீராக்க காண்கிறார்கள். மேன்மேலும் ஊக்கத்தோடு தொண்டாற்றியதால் அகம், ஆணவம், மாயை, தேவையில்லா தயக்கம், சோம்பல், போட்டி பொறாமை நீங்கி பொசுங்குத்தனம், கருமித்தனம் போக்கி சோம்பல் போன்றவைகள் மெல்ல மெல்ல விலகி வீடு விளக்கம் பெறுகிறதாம். தேவையில்லாத வீண் தளர்ச்சி நீங்கி நன்னம்பிக்கை தன்னம்பிக்கை பெற்று இயல்பான வாழ்க்கையை உணர்ந்து ஊக்கம் பெறுகிறார்களாம். முன்பெல்லாம் வீட்டு வேலைக்கே தயங்குகிறவர்கள் தற்போது எல்லாம் நமதே என தயக்கமின்றி தடுமாட்டமின்றி பழக்கமில்லாத வேலைகளை பழகி செய்வது எப்படி என பார்ப்பவர்கள் பலரும் வியக்கிறார்களாம். ஒருவருக்கு குடும்பத்தில் உடல்நிலை சரியில்லை என்றால் பத்து நாள் மருத்துவமனைக்கு ஓடவும் மருத்துவரை வேண்டவும் செவிலியை கெஞ்சவும் உற்றார் உறவினர்கள் பலமுறை அங்கும் இங்குமாக அலைந்து பார்ப்பதும் பலரையும் அங்கலாய்ப்பதும் போன்ற சிரமங்களை சந்திக்கிறார்கள். ஆனால் ஒரு சில நாட்களே இந்த தன்னலமில்லா பணியாற்றினால் அத்துன்பங்கள் எல்லாம் பறந்து போய்விடுகிறதாம். பல நாட்களில் இரவும் பகலுமாக பணியாற்றியதால் எளிதில் காலங்களை வெல்கிறார்களாம். ஊழையும் உப்பக்கம் காண்பர் என்கிறார் வள்ளுவர். அது இவர்களுக்கு உண்மையும் கூடவாம். இவர் தமது பண்பட்ட தொண்டுகளை தொடங்கும் போதே அவர்களது வீடுகளில் கடைசி காலங்களில் கட்டிலில் ஓய்ந்திருக்கும் முதியவர்களும் அரைகுறை ஏக்கங்களோடும் வருத்தங்களோடும் மரணம் எய்தாமல் நோய் நீங்கி ஏக்கம் மனத்தாங்கல் நீங்கி மனநிறைவோடு முக்தி பெறுகிறார்களாம். இங்கு பலரும் கடினமான வேலைகளை செய்து பழக்கமில்லாதவர்கள்தான் என்றாலும் இப்படிப்பட்ட வேலைகளை செய்யும் போது நம்மால் எல்லாம் முடியும் என்கிற தன்னம்பிக்கை பெறுகிறார்களாம். இங்கு வெளிப்படையாக பக்தி, பாடல், பரவசம் என்று கொண்டாட நேரம் கிடையாதாம். என்றாலும் அவரவர் உள்ளுணர்வையும் அன்பையும் ஆனந்தத்தையும் பெற்று மகிழ்கிறார்களாம். இதுபோல் பயன்பெறக்கூடிய எவரும் அவர் தம்மோடு உழைக்கவும் ஒத்துழைக்கவும் இப்பணிகளில் கலந்து கொள்ளலாம் என்கிறார்கள். உங்கள் கவலைகளும் அச்சங்களும் தீர நீங்கள்தான் முயற்சிக்க வேண்டும். நீங்கள்தான் உழைக்க முன்வர வேண்டும். பொதுப்பணிக்கு சிறிதெனினும் தன் பணியை அர்ப்பணித்து அறம் போற்ற வேண்டும். இது தங்களுக்கான வாய்ப்பு மட்டுமல்ல, தலைமுறை தலைமுறை தலைமுறைகளுக்கான புண்ணியமும் பெயரும் புகழும் அங்கேதான் குடிகொள்கிறது. நமது குடி அவன் நாமத்தை நோக்கியே நடைபயில வேண்டும். நாராயணா நமச்சிவாயா என நாமம் சொல்லியே முன்னேறுவோம். நாளும் பல நற்பணிகளை நோக்கி தன்னலமில்லா உழைப்பிற்காக இவர்கள் பெற்ற தமிழக ஆளுநர் விருதே இதற்கு சாட்சி. நாங்கள் கடந்த முப்பத்து மூன்று ஆண்டுகளாக செய்கின்ற சிறிய பணிதான் இது, இந்த உழவாரப்பணி.
District has been working and promoting awareness about the cleaning of water bodies and planting various varieties of native trees. He is being felicitated by the Honorable Governor and is receiving a check for rupees two lakh, a citation and a shawl. Following Thiru S. Muthukrishnan, the Honorable Governor is felicitating and the other dignitaries are present.